இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீடு கொஞ்சம் அலங்கோலமாக தான் இருக்குது. ஸோ இதுதான் வீடு. ஸோ இப்போ எல்லாம் வேக்யூம் போட போகிறேன். ஸோ அதனால் எல்லாத்தையும் எடுத்து இப்படி வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து நாங்கள் எப்போவுமே இங்கே ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து பெட்டு போட்டிருப்போம். ஸோ இதை வந்து நான் எங்கே போடலான்னு இப்போ நான் யோசிச்சுட்ருக்கேன். மோஸ்ட்லி இந்த சோஃபாவை தூக்கி இங்கே போட்டுட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வேக்யூம் போட்டுருவோம்.
வேல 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 மேல மேல வேல வேல ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல கல மல மல கல மேல மேல வேல எத்தனையோ வேலை எப்பவுமே வேல அத்தனைக்கும் உண்டு வெற்றி எனும் மாலை. சண்முகா உனது படைப்பில் உயர்ந்து விளங்கும் பிணை.
நான் அபத்திட்டோம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் பாருங்கள் கொஞ்சம். இதை இப்படி போடலாமா, இல்லை அதை அங்கே போட்டால் டிவி ரொம்ப பக்கத்தில் இருக்குமா, இல்லை தெரியாத்தனமாக பண்ணிட்டோம் போலையே.
கலக்கலா டாக்டர் டாக்டர் ஜகஜாலம் அறிஞ்ச டாக்டர் சகலகலா டாக்டர் டாக்டர் ஜகஜாலம் அறிஞ்ச டாக்டர் பல வேஷம்.
சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். ஆனால் இதுக்கே ஒரு ஒன் ஹவர் ஆயிருக்கு. என்னடா அதே மாதிரி இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இந்த கார்பெட் இருக்குல்ல, இந்த கார்பெட் வந்து இப்படி இருந்துச்சு, அதை இப்படி போட்டிருக்கேன்.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இப்போ அடுத்தது வந்து ஏதாவது சமைச்சு வைக்கலான்ட்டு இருக்கேன். ஃபிஷ்ஷு ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுத்தது வந்து நம்ம ஃபிஷ் கட்லெட் செய்யலாம். டூனா. ஸோ இதுதான், இது காஸ்கோவோட பிராண்டு. ஸோ இதை கட் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சுக்கணும். குக்கரை எங்கே இருக்குன்னு தெரியல. இதுக்கு தான் அடிக்கடி கிச்சனுக்கு வந்த கண்டுபிடிச்சிட்டேன் குக்கர். ஓகே சார், இது முழுகிற அளவுக்கு வந்து இந்த பொட்டேட்டோ முழுகிற அளவுக்கு வெறும் தண்ணி மட்டும் பிடிச்சிக்கிட்டு ஸோ உப்பு போட்டுக்கிட்டு இதை வச்சிடலாம். சரிச்சா? இந்த டூனாவை ஓப்பன் பண்ணுறதுக்குனே தனியாக நமக்கு இது பேர் வந்து can opener. எப்படி யூஸ் ஆகும்னா, இதை இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இப்படி வர மாட்டேங்குது. ஓ ஆ பக்கா வருதுங்க. ஆ இந்த மேட்ரு இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரியாமல் போச்சே. ஓ அதுவே சுற்றிக்குது. ஆ சரிங்களா? ஸோ இதுதான் அந்த டூனா. இந்த பவுலில் எல்லா டூனாவையும் போட்டுப்போம். ஓகே, எல்லா டூனாவையும் போட்டாச்சு. கழுவிக்கிட்டு இதை நல்லா ஒரு பெசை. இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் என் ரெசிபி தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள், நல்லா வந்துச்சுன்னா சொல்கிறேன், இல்லைன்னா அப்படியே இந்த வீடியோவை வெறும் பார்த்துட்டு மட்டும் விட்டுருங்க. இதுக்கு என்னென்ன போடலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கத்தி எடுத்து பார்த்தீங்கன்னா பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கணும் வெங்காயத்தை. ஆ செம்மையாக இருக்குது. என்ன சின்ன வெங்காயம் கண்ணு எரியுமா என்ன? அப்பா, நான் பெரிய வெங்காயம் பெருசாக இருக்கிற வெங்காயம் தான் கண்ணு எரியும்னு பார்த்தா இது சின்னதாக இருக்குது, கண்ணு எரியுது. அப்பா. ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே இந்த டூனா இருக்கு பாருங்க, இந்த டூனாவில் அப்படியே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு ரொம்ப முக்கியம். நான் அந்த கவுச்சி வாடெல்லாம் எடுத்துரும். ஸோ இஞ்சி பூண்டு இதில் போட்டுட்டு அடுத்தது கொஞ்சம் மசாலா. நம்ம ஜீரகத்தூள்லாம் போடணும், அது எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஜீரகமாக இருக்குது, ஜீரகமாக போடணுன்னா கூட போட்டுக்கலாம். அதனால் நான் இப்போ என்ன போடுறேன்னா, ஒரு இருக்கிற டூனாக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு கலருக்காக, லைட்டாக அந்த ஃப்ளேவருக்காக, தனியாத்தூள் ரொம்ப முக்கியம். முழு சீரகமாக கூட போட்டுக்கலாம், முழு சீரகமாகவே போட்டுக்கிறேன். நம்ம போட்ட மசாலா கரெக்டாக வருமானு தெரியாது, அதனால சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எல்லாத்தையும் போடுவோம். நல்லா வந்துச்சுன்னா கொடுப்போம், இல்லைன்னா நம்மளே சாப்பிட்டுட்டு. உப்பு மறந்துட்டோம், உப்பு ரொம்ப முக்கியங்க. கால் டீஸ்பூன் போதும். திரும்பவும் ஒரு பிசைறது நல்லது தான். பிரெட் க்ரம்ஸ் இருந்தால் போடலாம், மொறுமொறுக்கும் மொறுமொறுன்னு வரும். ஆனால் எங்கன்னு தெரியல இப்போ பிரெட் க்ரம்ஸு. ஆ இருக்குங்க, இதை பாருங்க, panko panko style bread crumbs இருக்குது. ஸோ இதை வந்து நல்லது, அதுதானே பார்த்தேன் முன்னாடி நல்லா இருக்க மாட்டேன். ஒரு எக்கை எடுத்துக்கிட்டு போட்டுட்டு ஒரு ஸ்பூனை எடுத்துக்கிட்டு நான் சும்மா கட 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 கட
என்ன தெரிகிறது?
நல்லா தானே உடைச்சான், அப்படியும் எப்படி ஓடு விழுந்துச்சு? ஓகே, ஸோ அடுத்தது, ஸோ இது வந்து வெந்துருச்சு. ஐயையோ, தோல் எடுக்க மறந்துட்டேன்.
இங்கே பாருங்க, அப்படியே தோல் உரியுது. ஓ, இது ஒரு இது ஒரு புது கண்டுபிடிப்பு. புது கண்டுபிடிப்பு இல்லை, முன்னாடியே இருந்திருக்குமோ அது. ஆனால் இந்த ஸ்பூன்லேயே நல்லா மசிச்சு விட்ருவோம். சின்ன தட்டை எடுத்து பிரெட் க்ரம்ஸ் இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸை கொட்டிக்கலாம். உருண்டை பிடிச்சி பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி பேப்பர் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நேரம்லாம் விட வேணாம். நல்லா செம்ம ப்ரௌன் கலர் ஆகிருக்கு பாருங்க. சூப்பர் கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க கலர். ஸோ அல்டிமேட்டுங்க. ம் வேற லெவலு. நிஜமாலே சூப்பராக இருக்குங்க.
Everybody in the club freak out.